Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் வந்து இங்க மணிப்பூர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பார்க்காம முதலீடை கொண்டு வரதுக்காக இல்ல வந்து ஒரு தொழில் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வரதுக்காக அவர் போறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், எதிர்கட்சி தலைவர் வந்து இப்ப மணிப்பூர் போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்ப Rahul காந்தி அவர்கள் போறது வந்து இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்போ மணிப்பூருக்கு வந்துட்டு ஒரு பிரதமர் போகவே இல்லை. உள்துறை அமைச்சர் போனாரு, பதினஞ்சு நாள்லயே போனார். போன ஆண்டு கலவரம் தொடங்கி பதினஞ்சு நாள்லயே அவர் போனாரு. அவரால் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா ஒரு பெரும்பான்மை இனத்திற்கும் அதை விட கம்மியான மக்கள் தொகை கொண்ட ஒரு குக்கு குக்கீஸ்க்கும் மீத்தேஸ்க்கும் நடுவில் நடந்ததுல வந்துட்டு அந்த பெரும்பான்மை அரசியலை பாஜக படிச்சு அதனால வந்துட்டு அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துச்சு. இது பின்னாடி எல்லாமே வந்துச்சு. இதை முதல்ல சொன்னது நான் தான். அவங்க ஒரு பெரும்பான்மை அரசியல் பண்றாங்க, அதுதான் அந்த கலவரத்துக்கே காரணம் அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாம் பதிவுகள்லாம் இருக்கு. இப்ப இந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணி அதுதான் வந்துட்டு மிகப்பெரிய பத்தி அறிஞ்சது. அடக்கணும்னா அடக்கிடலாம். கடைசியில் அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா, காவல்துறை காவல் நிலையங்களுக்கெல்லாம் உள்ள போய் ஆயுதங்கள் எல்லாம் அந்த மீத்தேஸ் எல்லாம் வந்துட்டு கைப்பற்றிட்டு வந்துட்டு அவங்க குக்கீஸ் அடிக்க கொளுத்த அவங்களுடைய வாழ்விடங்கள் எல்லாம் இது பண்ண கிட்டத்தட்ட இந்த நிலையில பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அப்படியே தொடருது. அந்த கலவரம் அப்படியே தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் முந்நூறு பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா அறுபதனாயிரம் பேர் வந்துட்டு இன்னைக்கு அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா முக அகதிகள் முகாமில் இருக்காங்க. ஒரு கேவலமான ஒரு சூழல்ல. இப்படியான ஒரு சூழல்ல வந்துட்டு அந்த மக்களுக்கு முதல்ல அரசியல் தலைமைகள் கிட்ட வந்துட்டு ஒரு ஆறுதலான வார்த்தையை தேவை. அவங்க நிறுத்தணும், அந்த அந்த கலவரத்தை நிறுத்தணும். அந்த நிறுத்துறதுக்கு தான் பிரதமர் மோடி அங்க போகணும் போகணும்னு எதிர்கட்சிகள் கேட்கறதுக்கு காரணம் அதுதான். இவர் போய் பேசுனாரு அப்படின்னோம்னா அது நிற்கும், நிச்சயமா நிற்கும். ஏன்னா அங்க இருக்கிற ஆளுங்கட்சியால எதுவும் பண்ண முடியல. அதுவும் பாஜக ஆளு ஆளுதான் ஆளு ஓகே.
ஆளக்கூடிய
இப்படிப்பட்ட நிலையில வந்துட்டு Rahul காந்தி போறது, ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆனவொன்னு போறது வரவேற்கத்தக்கது. அவர் அஸ்ஸாமும் போறாரு, அஸ்ஸாம் போயிட்டு இங்கே மணிப்பூர் வர்றாரு. இவர் போயிட்டு ஆறுதல் சொல்லி தேர்தல் படுத்தி அவங்கள வந்துட்டு ஆற்றுப்படுத்தி அவங்கள வந்துட்டு நீங்க இதெல்லாம் மோதிக்காதீங்க, எல்லாருக்குமான நாடு தான் அந்த நாடு மாநிலம், அதனால யாரையும் வந்துட்டு வஞ்சிக்கிறத நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். அப்படின்னோம்னா ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வரணும். நாங்கள் அந்த ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வரும்போது தான் ஆஹ் அமைதி ஏற்படும். அந்த அமைதி ஏற்பட்டா தான் இதுக்கப்புறமா கூட மணிப்பூர் இல்லாட்டி இந்த பிளவு வந்துட்டு பெரிய இந்த டிவிஷன் ரொம்ப பெருசாயிடும். மோடி இதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாரு பேச்சுல, ஏற்கனவே வந்துட்டு தொண்ணூறுகள்ல அந்த மாதிரி ஒரு தடவை வந்துச்சு, அந்த இது வந்துட்டு அஞ்சு வருஷம் நடந்துச்சு அந்த தகராறு, அந்த மோதல், அந்த கலவரம், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ அங்க ஒரு ஹிஸ்டரி இருக்குது இந்த மாதிரியான மோதலுக்கு அப்படின்றாரு.
அஞ்சு வருஷம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் அது முடிஞ்சது இல்லை. எப்படி முடிஞ்சது? யாரு தீர்த்து வச்சது? அது பேசணும் இல்லை, மோடி பேசவே இல்லை. அப்போ ஒரு தீர்வுக்கான ஒரு வழியை வந்துட்டு பார்க்காமல் அதனுடைய வரலாற்றை சொல்லி இப்படிதான் அங்க அடிக்கடி மோதல் நடக்குது, அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்கன்ற ஒரு துணியில பிரதமர் பேசியது அப்படின்றது மிக மிக ஆபத்தானது. ஸோ அப்படிப்பட்ட அவர் வெளில போயிட்டார், வெளிநாட்டுக்கு போயிட்டார், ரஷ்யா போயிட்டார், ஓகே. இவர் எதிர்கட்சி தலைவர் ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அதுல அரசியல் இருக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனா அங்க ரெண்டு தொகுதியிலையும் வந்துட்டு இன்னர் மணிப்பூர், அவுட்டர் மணிப்பூர் ரெண்டு இதுலையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி தான் இருக்கிறாங்க ஜெயிச்சு. எனவே இப்போ இவர் போயிருக்கிறது வந்துட்டு நிச்சயமா ஜெயிச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்க போயிட்டு அந்த மக்களை ஆசுவாசப்படுத்தி ஆற்றுப்படுத்தி ஒருத்தரோட ஒருத்தர் இணக்கப்பட்டோட வாழ்க்கை எல்லாருக்குமான மாநிலம் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தினார்னா வெல் அண்ட் குட், நல்லது.
இப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் நம்ம நாட்டிலே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை பார்க்கல அப்படிங்கிறது ஒரு வருஷமா வந்து மணிப்பூர் எரிஞ்சுக்கிட்டு இருக்க பிரச்சனைகள் அப்படின்றது பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் அங்க போறாரு, ஒரு நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து நாட்டின் வளர்ச்சிக்காகத்தான் போறாரு, இப்ப ரஷ்யாலாம் போறாரு அப்படின்னாலுமே அதை வந்து விமர்சிப்பதுன்றது சரியா?
இல்லைங்க, எதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாகும். எல்லாமே பாசிட்டிவா பாக்குறதுன்றது விமர்சனத்தோட பாக்குறத விட பாசிட்டிவா பாக்குறது தான். என் நாட்டு தலைவர், ஏன்னா இந்த நாட்டை விட்டு வெளில போறாருன்னா மோடி இந்த நாட்டினுடைய தலைவர், அவர் இங்க இருக்க பார்த்தா பிரதமர், இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய ஏகோபித்த தலைவரா அவர் போறாருன்னா அது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அவர் எதுக்கு போறாரு, ஏன் போறாரு, என்ன விளைவு இருக்கும், சர்வதேச சூழல் அது இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகள் அல்லது விளைவுகளை கொண்டு வரும் அப்படின்றதெல்லாம் பேசணும். பேசாத எப்படி? அயலுறவுன்றது வந்துட்டு அயலுறவு அமைச்சகத்தினுடைய சமாச்சாரம் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னோம்னா அப்புறம் தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சைனா உள்ள வந்தான், ரஷ்யாவும் வந்துட்டு உள்ள வந்து தாக்குனாங்க பயங்கரவாதிகள் அப்படின்றதெல்லாம் நம்ம செய்தியை கேட்டுக்கிட்டு அப்படியே தொலைக்காட்சி முன்னாடி பார்த்து லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்கணும். ஆனால் கிரிக்கெட் மேட்ச் அது. இந்த நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டு அரசு முன்னெடுக்கக்கூடிய அயலுறவு கொள்கை, அயல் உறவுகள் எப்படிப்பட்டவை அப்படின்ற விளக்க வேண்டிய கடமையும் விளங்கி கொள்ள வேண்டிய கடமையும் இருக்கு. ஸோ அதை நம்ம செஞ்சுதான் தீரணும். அதான் பாசிட்டிவ்னஸ், அதான் நம்ம இப்போ செய்கிறோம். மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணம்னு அவரும் சொல்லியிருக்காரு. மோடி இங்க ரஷ்யாவுக்கு வரக்கூடிய அந்த பயணம் வந்துட்டு மேற்கத்திய நாடுகளை பொறாமைப்பட செய்கின்றன என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ஒரு ஆழமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம். என்ன இதெல்லாம் கூட விவாதிப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம் யூடியூப்ல. ஆனா உண்மை என்னன்னா இது ரொம்ப விவாதிக்கத்தக்க, சிரத்தையுடன் விவாதிக்கத்தக்க ஒரு ஆழமான ஒரு விடயம். ஏன் அப்படியான ஒரு முக்கியத்துவத்தை மோடிக்கு விளாடிமிர் புட்டின் கொடுக்குறாரு, ரஷ்ய பயணத்துக்கு ஏன் மோடி அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்றதுல ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது.
இந்திரா காந்தி பிரதமராக இருந்த போதுதான் ரஷ்யா இந்திய உறவுன்றது அதனுடைய உச்சகட்டம் இருந்துச்சு. அதாவது அது வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்றதுல பாதுகாப்பு தொடர்பான அந்த உறவுகள் உட்பட பார்த்தீங்க அப்படின்னா உச்சபட்சமா இருந்துச்சு, உச்சகட்டத்துல இருந்துச்சு. அதுலதான் ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரீட்டின்னு ஒன்று வந்துச்சு. அதன்படி வந்துட்டு இந்தியாவை எந்த நாடு தாக்கினாலும் அந்த நாடு ரஷ்யாவை, அந்த நாடு அந்த நாட்டினுடைய படைகளை ரஷ்யா தாக்கும் அப்படின்ற அளவுக்கு அந்த இது. ஏன்னா அப்போ வந்துட்டு இந்த பங்களாதேஷ் போர் நடந்துச்சு, பாகிஸ்தானுக்கு ஆதரவு அமெரிக்கா உள்ள வந்துச்சு. உடனே இவங்களுடைய ஃபோர்டீன்த் ஃபிளீட்டை ரஷ்யா அனுப்புனாங்க, அனுப்பி அதை கவுண்டர் பண்ணாங்க. ஸோ பே ஆஃப் பெங்காலுக்குள்ள ரெண்டு படைகளுக்கும் வெளியில நின்று அப்படியே நீ உள்ள நுழைஞ்சு நான் உள்ள நுழைவு அப்படின்ற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அப்போ இருந்துச்சு. அதற்கு பிறகு அப்படியே கால மாற்றங்கள், Rahul காந்தி வராரு, Rahul காந்திக்கு அப்புறம் நரசிம்ம, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ப்ரோ அமெரிக்கன், அதுல அந்த மாதிரி பொருளாதார கொள்கை மற்ற மற்ற விடயங்கள் எல்லாம் ப்ரோ அமெரிக்கன். அதனுடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னம்னா இஸ்ரேலோட உறவு, அமெரிக்காவோட ரொம்ப நெருங்கிய உறவு, இப்படியெல்லாம் வந்துட்டு அந்த உறவுகள் வந்துட்டு அப்படியே பலப்பட்டுக்கிட்டு அந்த பக்கமா போச்சு. ரஷ்யா உறவு அதுக்கப்புறம் எப்போ வருது அப்படின்னா மீண்டும் மோடி வந்துட்டதுக்கு பிறகுதான் வருது. இது யாராலையுமே மறுக்க முடியாது. இது வந்துட்டு ரொம்ப ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு அப்படி என்ன அப்படின்ற ஒரு ஒண்ணுதான். ஏன்னா மன்மோகன் சிங் இருந்த போது ஒரு முறை வந்துட்டு நான் அவரை சந்திக்கவே மாட்டேன் அப்படின்ட்டாரு பிரசிடென்டா இருந்த விளாடிமிர் புட்டின். ஏன் அப்படின்னம்னாரு, அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் தானே, ரஷ்யாவுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திப்பார், நான் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கொஞ்சம் ஆர்ம்ஸ் ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டாங்க, போட்டு அட்ஜஸ்ட் பண்ணாங்க. எங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரே அளவுக்கு நண்பர்கள் தான், இந்தியாவுடைய நலனை காக்க அமெரிக்கா வேணும் ரஷ்யா வேணும்லாம் சொன்னாரு. ஆனா மோடி வந்துட்டு அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா வெரி மச் அவர் வந்துட்டு ரஷ்யாவோட அந்த உறவை வந்துட்டு இது பண்ணிட்டார். ஆனா அமெரிக்காவோட அவர் எந்த விதத்துல இல்லை. அமெரிக்காவுக்கு என்னென்ன வேணும், உங்ககிட்ட இருந்து என்னென்ன விமானங்கள் வாங்கணுமோ, என்னென்ன அது ட்ரோன்ஸ் வாங்கணுமோ அதெல்லாம் நான் வாங்குறேன், உங்களுக்கு அந்த ஆர்டர்லாம் தந்துடுறேன். அதே மாதிரி ரஷ்யா கிட்ட தான் வந்துட்டு அந்த ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல், அதெல்லாம் வந்துட்டு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதெல்லாம் வந்துட்டு வாங்கினாரு. ஆனா இதையும் தாண்டி போன முறை வென்ற போதும் முதல் முறையாக ரஷ்யாவுக்கு தான் மோடி பயணம் சென்றார். அப்பொழுது விளாடிவோஸ்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துறைமுகப்பட்டினம் ரஷ்யாவுடைய கிழக்கு பகுதியில் இருக்குது. அந்த துறைமுகப்பட்டினத்துடைய மேம்பாட்டுக்காக ஒரு பில்லியன் டாலர் கொடுத்தார் மோடி. அதாவது ரஷ்யாவுக்கு வந்துட்டு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு உதவக்கூடிய நிலையிலே இந்தியா கிடையாது. அது அவ்வளவு பெரிய முன்னேறிய நாடு அது. ஆனா அந்த நாட்டுக்கிட்ட வந்துட்டு இவர் என்ன சொல்றாரு, பெரிய பொருளாதாரம் தான் அதுவும். ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த நாட்டினுடைய ஒரு நகரத்தினுடைய மேம்பாட்டிற்காக ஒரு பில்லியன் டாலர் கொடுக்குறாரு. ஒரு mark of respect or gratitude ஏதோ ஒண்ணு. சரி, என்ன இதுக்கெல்லாம் அப்படின்ட்டு ஒரு இது என்ன அப்படின்னம்னா, நடுவில் வந்துட்டு இங்க வரக்கூடிய ஒரு வார இதழில் கூட ஒரு செய்தி ஒன்று வந்து சின்னதா, இந்த தேர்தல் தொடர்பான தேர்தல் முடிவுகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இந்தியாவினுடைய முக்கிய அமைச்சர் ஒருவர் வந்துட்டு ரஷ்யாவுக்கு போயிருக்காரு, ரஷ்ய அதிகாரிகளோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு திருப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேட்டலைட்டோட ரிசீவர்ல அந்த அந்த ஆண்டனா அந்த ஆண்டனா படம் போட்டு ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க.
அப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்றார், ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய தேர்தலில் வந்துட்டு முடிவுகளை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு ரஷ்யா வந்துட்டு ரஷ்யாவுடைய அந்த ஹேக்கர்ஸ் அல்லது இப்படி வச்சுக்கோங்க, அவருடைய தொழில்நுட்ப நிபுணர்கள் வந்துட்டு தகவல் தொழில்நுட்ப நிபுணர்கள் வந்துட்டு தலையீடு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு பண்ணாரு. இங்கே இந்த இவங்க சொல்லக்கூடியதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா அப்போ சேட்டலைட்ல இருந்துட்டு இயக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது, இயக்கி முடிவுகளை தீர்மானிக்கிறாங்களான்னு இந்த தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. அப்படியெல்லாம் வெளியில இருந்து எல்லாம் யாரும் வந்துட்டு இவிஎம் வந்துட்டு தொடர்பு கொள்ளலாம் முடியாது, அதெல்லாம் எதுவுமே நடக்காது, எதுவுமே இல்லை, அது ஒரு ஸ்டாண்டர்ட் மிஷின்லாம் சொல்லுவோம். ஆனா ஒருத்தர் வந்துட்டு அதுக்குள்ள அந்த மிஷினை வச்சிருக்கிற இடத்துக்கு வந்துட்டு செல்போன் எடுத்துட்டு போனாருன்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கு. அதான் வெளியில இருந்து தொடர்பு கொள்ள முடியாது, செல்போன் எடுத்துட்டு போனாங்கன்னா எதை எடுத்துட்டு போனாங்கன்னா, அப்போ இதெல்லாம் நிர்ணயிக்க முடியாது, தொடர்பு கொள்ள முடியாது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு வேடிக்கையான ஒரு விடயம். ஆக அப்போ ஜெயிச்சாரு. அப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு அப்போ தூர்தர்ஷன்ல பேசிட்டு இருந்த போதே ஒரு பத்து பத்து அப்பவே வந்துட்டு மோடியை வந்துட்டு விளாடிமிர் புட்டின் கங்க்ராச்சுலேட் பண்ணார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. முதல் வாழ்த்து அவர்கிட்ட தான் வந்துச்சு. அப்புறம் தேர்தல் முடிவுகளை இன்னும் முழுமை பெறல, அதுக்கப்புறம் எவ்வளவு மாற வேண்டியதெல்லாம் இருக்கும். ஆனா அவர் அதுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு வாழ்த்து சொல்லிட்டாரு இவரு.
வாழ்த்து
இந்த முறை அப்படியெல்லாம் ஒரு வாழ்த்தெல்லாம் வரல, ஆனால் இவர் போயிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு பின்னணி கொண்டதான். இதுக்கு நடுவில் வந்துட்டு உக்ரைன் போர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சார்பு நிலையை இந்தியா எடுக்கல, ரஷ்ய சார்பாகவும் எடுக்கல, நடுநிலை வகிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்ச விலையில நான் வந்துட்டு கச்சா விலையை கொடுக்குறேன் அப்படின்னு, கச்சா எண்ணெய் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. கொடுத்தாங்க. கொடுத்த கச்சா எண்ணெய்னாலும் நம்மளுக்கு விலை குறைஞ்சுதா? இல்ல. அதெல்லாம் தூக்கி ரெண்டு நரோரா அப்படின்ற ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனத்திற்கும், அப்புறம் இவங்களுடைய அம்பானியினுடைய அந்த சுத்திகரிப்பு நிறுவனத்துக்கும் அது போயிடுச்சு. அவங்க அதை சுத்திகரிப்பு பண்ணி கம்மியான விலைக்கு இம்போர்ட் பண்ணி சுத்திகரிப்பு பண்ணி அவங்க நல்ல லாபத்துல வித்து அவங்க சம்பாரிச்சாங்க. இந்திய மக்களுக்கு எதுவும் கிடையாது. புரியுதா? இதான் இதான் மோடியினுடைய பயங்கரமான அந்த கார்பரேட் ரிலேஷன்ஷிப். அங்க பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டோட, இங்க பாத்தீங்கன்னா கார்பரேட்டோட. இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பாருங்க. இதான் மோடி. அப்போ மோடி இப்ப போயிருக்கிறாரு அப்படின்னோம்னா இவர் சொல்றாரு, அந்த அவரு மோடி தனது பயணம் குறித்து, ரஷ்ய ஆஸ்திரிய பயணம் குறித்து நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்துட்டு புதிய தலைமுறையில கீழே ஸ்கிரால்ல போட்டாங்க. என்ன நெகிழ்ச்சின்னு புரியல. அது நெகிழக்கூடிய அளவுக்கு என்ன இருக்குது? இப்போ ஜி செவனுக்கு போனாரு, இதான் அமெரிக்காலாம் போயிருக்கிறாரு, உலக நாடுகள் ஃபுல்லா அடிக்கடி போவாரு. அதான் அவர் செஞ்ச பிரதமரை செஞ்ச ஒரே வேலை அது செஞ்சாரு. எதுலையுமே ஒரு நெகிழ்ச்சின்ற ஒரு வார்த்தையை அவர் குறிப்பிடல. அவர் குறிப்பிட்டிருக்கிறதா புதிய தலைமுறையில போட்டாங்க. எனக்கு அது வந்துட்டு ஏகப்பட்ட சிந்தனையை தொட்டுச்சு. அப்படியே உன்னுடைய நட்பை நினைத்து நான் நெகிழ்ந்து போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னோம்னா, மோடியினுடைய அந்த வெற்றியில் வந்துட்டு அவர் ஒரு அங்கம் வகிக்கிறார்.
ரஷ்யா ஒரு அங்கம் வகிக்கிறது அப்படிதான் அர்த்தம். அப்படிதான் அர்த்தப்படுத்திக் கொள்ள வேண்டியது. வேணா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிளாரிபிகேஷன் கொடுக்கட்டும், அது வேற விஷயம். ஸோ இது இவ்வளவு ஆழமானது. இந்திய மக்களாகிய நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் டார்க்னஸ் இருக்கும். டார்க்னு சொல்லுவாங்க, இருட்டில் நம்மள வச்சுருவாங்க. நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனா அவங்க என்னென்னோ செய்வாங்க. இங்கேருந்து போகக்கூடிய, நான் மோடியை மட்டும் சொல்ல, பல்வேறுபட்ட தலைவர்கள் போவாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு வழியா அப்படியே அக்கௌண்ட் எல்லாம் இது பண்ணி கிளியர் பண்ணி அதிலெல்லாம் வந்துட்டு ரகசிய கணக்குகள்லாம் போடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப சேஃபாக திரும்புவாங்க. ஆனால் போனது என்னன்னா முதலீடுகளை வரவேற்கவும், தொழில் ஆலோசனைகளை பெறவும், அப்புறம் தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு ஒப்பந்தங்களை போடவும், அப்புறம் ஆயுத ஒப்பந்தங்களை போட, இன்னும் ஆயிரம் காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் உள்ளபடியே அடிப்படையாக இருக்கும். இதெல்லாம் இப்படி சர்வதேச உறவுகள்ல இப்படியான ஒரு இடமும் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த சந்திப்புங்கிறது வந்து தகவல் வெளியாக உடனே வந்து இப்போ ஒரு அதிபர் அளவுக்கு வந்து ஒரு பொறாமை அளிக்குது, அந்த அளவுக்கு வந்து பேசுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இப்போ ஒரு மூன்றாவது முறையா பிரதமரான பிறகும் வந்து முதலா ஃபர்ஸ்ட் பயணமே அங்க அப்படிங்கிறது வந்து இப்போ பெரிதளவில் பார்க்க முடியுது. நீங்க சொன்ன மாதிரியே வந்து ஓ இப்போ ரெண்டாவது வாட்டி அவர் வந்து இப்போ ரஷ்யா போயிருக்காரு, முதல்வர் ஆனதும் முதல் முதல்ல அங்க போய் போய் வருது பிரதமர் ஆனது.
பிரதமர் ஆனது. ஆமா, அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜி ஜி செவன் மாநாட்டுக்கு அவர் போனது ஆஃப் இன்விடேஷன். அதோட ஜி செவன் நம்ம கூட மெம்பர்லாம் கிடையாது. ஏதோ ஒன்று கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு நல்ல அடிப்படைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. இவரும் போனாரு, அதெல்லாம் பண்ணாங்க, வந்துட்டார் இவர். ஆனா இதுதான் அவருடைய முதல் திட்டமிட்ட பயணம். முதல் பயணமும் அவர் ரஷ்யாவுக்கு தான் போவார். ரஷ்யா தான் முதல்ல இவர் வந்துட்டு வாழ்த்தெல்லாம் சொல்லும். ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால தான் மேற்கத்திய நாடுகள் பொறாமைப்படுகின்றன இந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்றாரு. சொல்லி கிள்ளி டிவைடை ஏற்படுத்துறாரு.
இப்போ நம்ம நாட்டுக்கு வர மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமை
ஆஹ் ஏன் இவர் தான் போறாரு, எல்லா நாட்டுக்கும் போறாரு. முதல்ல இந்த நாட்டுக்கு வராரு, ஒரு அரசு ரீதியான ஒரு பயணமா ஒரு நாட்டுக்கு, அது ஜி செவன் மீட்டு ஒரு நாட்டுக்கு போறது அப்படின்னு ரஷ்யாவுக்கு தான்.
ரஷ்யாவுக்கு தான். அவங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.